இருக்கக்கூடிய மக்களை வந்து எவாக்குவேட் பண்ணி அவருடைய சினா சுனாமியை ஷெல்டருக்கு நம்ம போட்டு போகிறோம். அதில் இந்த பஸ்ஸில் வந்து அவங்க மைக்ரேட் பண்ணி போயிடுவாங்க. அது வரைக்கும் இந்த ஃபயரோட ரோல் ரிப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா டெத்தில் இருக்கிறவங்க மட்டும் நேராக வந்து ஜிஹெச்சுக்கு எடுத்துகிட்டு போகணும். இதுதான் சினாரியோ. இதில்.
எல்லா வண்டியுமே ஒரு டூ ஹண்ட்ரட் தள்ளி அங்கே எம்ஜிஆர் சாலை கூட நீங்கள் கொண்டு போயிடலாம் எல்லாமே. அடுத்து நம்ம சொல்லும் பொழுது தான் லெவன் தேர்ட்டி அந்த டைமில் தான் ஆம்புலன்ஸ்.
பேரிடர் மேலாண்மை துறையினால் சுனாமி எச்சரிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதன் காரணமாக கடற்கரைக்கு பொதுமக்கள் செல்லாதிருக்கவும், கடற்கரை ஓரம் வசிக்கும் மக்கள் உடனடியாக தங்களது உடைமைகளையும் உயிரையும் பாதுகாத்துக் கொள்ள சின்னூர் தெற்கு கிராமத்தில் அமைந்துள்ள பல்நோக்கு பாதுகாப்பு மைய கட்டிடத்துக்கு சென்று தங்களது உடைமைகளையும் உயிரையும் பாதுகாக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பஸ்ஸில் ஏறுறது ஏறா டேய்.
மேலாண்மை துறை மூலம் சுனாமி எச்சரிக்கை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதால் கடற்கரை ஒட்டி வசிக்கும் பொதுமக்கள் சின்னூர் தெற்கு பகுதியில் உள்ள பல்நோக்கு பாதுகாப்பு மையத்திற்கு விரைவாக தங்களுக்கு தேவையான உடைமைகளுடன் சென்று பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இங்ஙனம் மாவட்ட நிர்வாகம். சுனாமி எச்சரிக்கை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதால் கடற்கரை ஒட்டி வசிக்கும் பொதுமக்கள் சின்னூர் தெற்கு பகுதியில் உள்ள பல்நோக்கு பல்நோக்கு பாதுகாப்பு மையத்திற்கு விரைவாக தங்களுக்கு தேவையான உடைமைகளுடன் சென்று பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
டிரைவர் சார் முட்லூர் ராஜ்.
சுனாமி எச்சரிக்கை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதால்.
அவங்களாம் எடுக்கிறாங்களா? பின்னாடி வந்துரு.
ஆ கட் பண்ணுங்க. ஈவி தண்ணியில உள்ள வந்துருச்சு குப்பத்துல. கட் பண்ணு எல்லாத்தையும். கட் பண்ணு, கட் பண்ணு, சீக்கிரம் கட் பண்ணு. ஊர் உள்ள பூரா தண்ணி வருது. அவ்வளோதான், வேலை முடிஞ்சது.
மேடம் இந்த பக்கம் ஃப்ரண்ட்ல யாரும் வராதீங்க, ஃப்ரண்ட்ல யாரும் வராதீங்க.
Very good, very good, super, super. Very good, very good, very good. தூக்கு, ஆம்புலன்ஸ் கொண்டு குயிக்கா வா, குயிக்கா வா.
சச்ச தூக்கு, சச்ச தூக்கு.
ஏ attention. Sir, fire service any remarks இருக்கா? No remarks. உங்க டீம் கரெக்டாக இருக்கா எல்லாமே? ஓகே. போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாமே கரெக்டு தான்.
பின்னாடி.
இதை கவரேஜ் பண்ண வந்து புவனகிரி வட்டம் பரங்கிப்பேட்டை வட்டாரம் மற்றும் சி புதுக்கோட்டை கடற்கரை மற்றும் தென்னூர் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியில் சுனாமி ஒத்திகை நடைபெற்றது. உத்தேசமாக பத்து ஐம்பத்தி ரெண்டுக்கு சுனாமி வந்ததை தொடர்ந்து அதுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து எவாக்குவேஷன் ஒர்க்கு, சுனாமி எச்சரிக்கை தொடர்ந்து எவாக்குவேஷன் ஒர்க்கு பண்ணி பண்ணிட்டு இருந்தோம். ஒரு ஐம்பது பள்ளி மாணவர்களும் எழுபது பொதுமக்களும் ஆடு மற்றும் மாடுகள் ஆகியவை வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் அவர்கள் தங்க வைக்கப்பட்டன. குறிப்பாக பள்ளி மாணவர்களும் பொதுமக்களும் வந்து இதற்காக கட்டப்பட்ட சுனாமி கட்டிடத்தில் வந்து அவர்கள் தங்க வைக்கப்பட்டு அந்த ஒத்திகை நடைபெற்றது. பத்து ஐம்பத்தி ரெண்டு சுனாமி தாக்கிய பிறகு அதுக்கப்புறம் மீட்பு பணியாக மேற்கொள்ளப்பட்டதில் பதினைந்து பேஷண்ட்ஸ் வந்து நம்ம இதில் வந்து ஐடென்டிஃபை பண்ணோம். அந்த பதினைந்து பேஷண்ட்ஸில் ஒரு ரெண்டு பேர் வந்து ஏற்கனவே இறந்துட்டாங்க. அந்த ரெண்டு பேர் வந்து டெத்து மார்ச்சுரிக்காக ஜிஹெச்சுக்கு வந்து அனுப்பிச்சு வச்சிருக்கோம். இது இல்லாமல் ஒரு ரெண்டு பேருக்கு வந்து சிதம்பரம் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலுக்கும் நம்ம இவங்களை ரெஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். லோக்கலில் இருக்கக்கூடிய அந்த மீதி இருக்க ஒரு அஞ்சு பேர் மட்டும் அந்த பரங்கிப்பேட்டை ஜிஹெச்சுக்கு வந்து ரெஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். பாதிக்க பாதிக்கப்பட்ட மக்கள் பாதுகாப்பாக சுனாமி மக்கள் சுனாமி மையங்களில் வந்து தங்க வைக்கப்பட்டார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை இது ஒன்றுடன் ஒன்றாக சாலைகளில் வந்து ஆங்காங்கே வந்து விழுந்த மின் கம்பங்களை தமிழ்நாடு மின்சார வாரியத்தினர் வந்து சரி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது ஒண்ணுதான். சாலை சாலைகள் சாலைகள் வந்து நெடுஞ்சாலைத்துறையினும் உள்ள ஊர் ஊராட்சி ஊரக ஊராட்சி துறையினரும் வந்து ஜேசிபி மற்றும் ஆகியவற்றை அந்த எக்யூப்மெண்ட்ஸை மட்டும் சாலைகளை வந்து சீர் செய்யும் பணியும் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது.